சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. தமிழகத்தில் யாரெல்லாம் ரேஷன் கார்டு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அனைவருக்குமே பார்த்திங்கன்னா ரூபாய் ஐந்து லட்சம் வந்து கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இது எந்த விதத்தில் எதன் அடிப்படையில் தர போகிறாங்க அண்ட் இதற்கு என்னென்ன தகுதிகள், ரேஷன் கார்டு வச்சுருந்தா மட்டும் போதுமானதா, அண்ட் இந்த ஐந்து லட்சத்தை நமக்கு அமௌண்ட்டாக நம்ம கையிலேயே கொடுத்துருவாங்களா இல்லை எப்படி அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அது இன்னுமே எங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படியா இந்த ஐந்து லட்சத்தை பெறுறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நோய்கள் அப்படின்றது நிறையவே பரவிட்டு வருது. கொரோனான்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான நோய்களால் நிறைய மக்கள் வந்து அஃபெக்ட் ஆகிட்ருக்கோம். ஆனால் நம்மக்கிட்ட பணம் இல்லாத காரணத்தினால நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறோம். அங்கே சரியான சிகிச்சை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சில இடத்துல இருக்கிறதில்ல. ஸோ இது இதனால் பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் அப்படின்ற ஒரு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கினாங்க. இது மூலமாக தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அனைவருக்குமே ரூபாய் ஐந்து லட்சம் வரை காப்பீட்டு உதவி வந்து கிடைக்குது. அதாவது இந்த காப்பீட்டு திட்டத்தில் சுமார் எட்நூறு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் ப்ளஸ் தொள்ளாயிரம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை, அறுவை சிகிச்சை, இதய ஏதாச்சும் ப்ராப்ளம் அதுனா உடல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேவையான தீர்வுகள் கொண்ட மருத்துவமனைகள் இதில் கவர்மெண்ட் ப்ளஸ் ப்ரைவேட் ரெண்டுமே இருக்குது. இந்த திட்டத்தில் இணைகிறது மூலமாக பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு உங்களோட ஒரு ரேஷன் அட்டை இருக்குன்னா அந்த குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே சேர்த்து ரூபாய் ஐந்து லட்சம் வந்து உங்களுக்கு மருத்துவ காப்பீட்டாக கிடைக்கும். அது மூலமாக நீங்கள் ஈஸியாக உங்களோட மருத்துவ செலவை பார்த்துக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தேர்ந்தெடுத்து தான் இந்த ஐந்து லட்சம் அப்படிங்கிறது வழங்கப்படும். இந்த திட்டத்துலேயும் இணைய முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே குடும்ப அட்டை அடிப்படையில் தான் இந்த திட்டத்தில் பயனாளிகள் தீர்மானிக்கப்படுகின்றனரும் சொல்லியிருந்தாங்க. உடனே நம்ம பயப்பட வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க அனைவருமே இதில் கட்டாயமாக எலிஜிபிள் ஆகுறவங்க தான். நமக்கு வருமானம் அப்படிங்கிறதும் அதிகமாக வர்றதில்லை. ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாம் இன்கம் டேக்ஸ் அப்படின்றதும் எதுவும் பே பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால் எல்லாருமே எலிஜிபிள் தான். இந்த திட்டத்தில் என்ன ஒரு புதுசாக அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு ரேஷன் அட்டை இருக்குது அப்படின்னா அந்த ரேஷன் அட்டையில் இருக்க அனைத்து நபர்களுக்கும் சேர்த்து தான் ஒரு வருஷத்துக்கு ஐந்து லட்சம் அப்படின்றது காப்பீட்டு வழங்கப்படும். ஆனால் இப்போ ஒரு நியூ அப்டேட்டாக மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ரேஷன் அட்டையில் எழுபது வயது மேற்பட்ட மூத்த குடிமக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் தனியாக காப்பீட்டு அட்டை வழங்கப்பட்டு அவங்களுக்கு மட்டும் தனியாக ஐந்து லட்சம் அப்படிங்கிறது காப்பீடு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மீதி இருக்க ரிமைனிங் மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் சேர்த்து ஐந்து லட்சம் அப்படிங்கிறது காப்பீடு வழங்கப்படும் என்றதை தெளிவாக அறிவிச்சிருக்காங்க. அப்படி எழுபது வயது மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவருக்குமே இந்த ஆயுஷ்மான் கார்டு அப்படின்றது கிடைக்கும். இதற்கு எந்த வருமான விதிகளும் கிடையாது, அனைவருக்குமே கிடைக்கும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் இப்போ எப்படி இணையலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆதார் கார்டு தான். அதுக்கப்புறம் நேஷ்னல் ஹெல்த் அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய என்ஹெச்ஏ அப்படின்ற வெப்சைட்குள்ளார, அதாவது H T T P S colon double slash beneficiary dot N H A dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்குள்ளார ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே போயிடுங்க. அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் காமிக்கும். அது மூலமாக தான் நாம் விண்ணப்பம் செய்ய போகிறோம். இந்த வீடியோவில் என்னால் முழுக்க சொல்ல முடியாது. ஸோ அதற்கு தனியாக நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லை உங்களுக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னா யூடியூப்லேயே நிறைய ஆயுஷ்மான் கார்டு எப்படி நம்ம பெறணும் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. எப்படி அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறத வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த கார்டு அப்படின்றது ஜென்ரேட் ஆகிடும். அதை வச்சு நீங்கள் உங்களோட மருத்துவ சிகிச்சைக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ மக்கள் அனைவருமே கொஞ்சம் கூட தாமதிக்காமல் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி உங்களோட மருத்துவ சிகிச்சைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் இப்படி கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப சூப்பரான அப்டேட் தான். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங்.